ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த புதிய வாரத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற கர்த்தருடைய வார்த்தைக்கு ஆதாரமாக ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 30வது வசனம். 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 30வது வசனம். அதனுடைய பின்பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கன ஈனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை கனப்படுத்துதல் அப்படிங்கிற விஷயத்தை இந்த வருட கடைசியில் பார்க்க போகிறோம். இந்த வருடம் ஜனவரியில் ஆரம்பித்து இப்போது நம்ம கடைசி மாதத்தில் இருக்கிறோம். இன்னும் சில வாரங்களில் ஒரு புதிய ஆண்டிற்குள் போக போகிறோம். பழைய நிலைமையோடு புதிய ஆண்டிற்குள் போவது ஆசீர்வாதம் அல்ல. நல்லா கவனிங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்குள் ஒரு தாகம் ஏற்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நான் சர்ச்சுக்கு போகிறேன், கர்த்தரை விசுவாசிக்கிறேன், பைபிள் வாசிக்கிறேன், ஏதோ என்னால் முடிஞ்ச மட்டும் ஜெபம் பண்ணுறேன், கொடுக்குறேன். இதுவல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. நிறைய இருக்கு. இன்றைக்கு அதில் ஒரு முக்கியமான தலைப்பு தான் கர்த்தரை கனப்படுத்துதல். ஆண்டவர் நல்லவர். 3 காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். 3 காரியங்களின் மூலமாய் கர்த்தரை கனப்படுத்த முடியும். கர்த்தரும் நம்மை கனப்படுத்துவார். வேதம் அதைத்தான் சொல்லுது. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். சொல்றது யாரோ இல்லை, கர்த்தர். கர்த்தரை நீங்க நம்ம கனம் பண்ணினால் கர்த்தர் நம்மை கனம் பண்ணுவார். அவரை அசட்டை பண்ணினா கனஈனப்படுவார்கள் என்று வேதம் எச்சரிக்கிறது. கர்த்தர் நல்லவர். இது கட்டளை அல்ல, எச்சரிப்பு. இந்த வருட கடைசியில் இருக்கிற விசுவாசிகள் நாம் எடுக்க வேண்டிய சில தீர்மானங்களை குறித்து ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு பேச போகிறார். 3 காரியங்களின் மூலம் அவரை கனப்படுத்த முடியும். ஒன்று, யோவான் 12வது அதிகாரம் 26வது வசனத்துல ஊழியம் செய்து கர்த்தரை கனப்படுத்தலாம் என்று இருக்கிறது. பிதாவானவர் அவர்களை கனம் பண்ணுகிறார். பாஸ்டர், நாங்கள் விசுவாசிகள் தானே, எங்களுக்கு ஊழியம் இருக்குதா? இருக்கு. ஆண்டவர் உங்களுக்குன்னு ஊழியத்தை வச்சிருக்கிறார். அப்போஸ்தலர் 1:8 தெளிவாக சொல்லுது, பூமி எங்கும் நீங்கள் சாட்சிகளாக இருப்பீர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள்னு ஆண்டவர் எல்லாருக்கும் தான் சொல்றார். ஸோ உங்களுக்கு என்ன ஊழியம் ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பதை முதலாவது இந்த கடைசி நாட்களில் ஜெபம் பண்ணி உங்கள் ஊழியக்காரரோடு ஆலோசித்து ஒரு முடிவெடுங்கள். பாஸ்டர், இந்த ஊழியத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்கிறாரு, நான் ஃபீல் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு உங்கள் ஊழியக்காரர்கிட்ட போய் நின்று இதை பற்றி அவரோடு பேசுங்கள்.
அவருடைய வழிகாட்டுதலை அப்படியே பின்பற்றுங்கள். ஊழியம் செய்கிற குடும்பங்களாய் நீங்கள் மாறணும். இதை பார்த்து கொண்டிருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, ஆண்களாக இருக்கலாம், சகோதரிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும், எந்த வயதை உடையவர்களாக இருந்தாலும் ஊழியம் செய்வதை கர்த்தர் விரும்புகிறார். ஏதாவது ஒரு ஊழியம், என்ன ஊழியம் உங்களால் முடியுமோ, அல்லைன்னா எந்த ஊழியத்திற்குரிய அபிஷேகமோ வரங்களோ உங்களுக்குள் இருக்கிறதோ அந்த ஊழியத்தை நீங்கள் செய்ய வேண்டும். செய்யுங்கள் அல்ல, செய்ய வேண்டும். செய்தால் பிதாவானவர் அந்த குடும்பங்களை, அந்த தனிப்பட்ட வாழ்க்கைகளை கனப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஸோ ஊழியம் செஞ்சு பாருங்க, சில மேன்மைகளை நீங்கள் அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்வார். ஒரு தீர்மானம் எடுங்க. எத்தனையோ முறை ஆண்டவர் இதை பார்த்து கொண்டிருக்கிற சிலரோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். நீ ஊழியத்துக்கு வரணும், நீ ஊழியம் செய்யணும், உனக்கான ஊழியம் அப்படியே இருக்குது என்றெல்லாம் உங்கள் போதகர் மூலமாக பல முறை நீங்கள் இந்த வார்த்தைகளை கேள்விப்பட்டிருக்கலாம். இது ஒரு அடையாளமாக எடுத்துக்கொள்ளுங்கள். மறுபடியும் கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார், எஸ், நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டும். ஒருவேளை ஊழியம் செஞ்சுட்டு நீங்கள் அதை ஏதாவது காரணத்துக்காக, என்ன காரணமாக இருந்தாலும் அது பிசாசால ஏற்பட்டது, அதை தள்ளிட்டு ஆண்டவற்றை வந்து சரணடைஞ்சு திருப்பி அந்த ஊழியத்தை செய்ய ஆரம்பிங்க. ஆண்டவர் உங்கள்கிட்ட அதை எதிர்பார்க்கிறார். இரண்டாவது காரியம், ரோமருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் முதல் 2 வசனங்கள். மேலான அதிகாரத்திற்கு கீழ்ப்படிந்து கனப்படுத்துதல். உங்களை நடத்துகிற போதகர்களை கஷ்டப்படுத்தாம அவர்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டு, ஏன்னா அவங்க தான் உங்களை பரலோகத்துக்கு கூட்டு போற பிரதிநிதிகள். உங்க வாழ்க்கைக்கான அர்த்தத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்து எப்படி நடக்கணும், எப்படி வாழணும், எப்படி ஜெபிக்கணும், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் அந்த சந்தேகத்தை அவங்க பல மணி நேரம் ஜெபத்தில் நின்று தேவ ஆலோசனையை பற்றி உங்களுக்கு தனிப்பட்ட விதத்திலும் சர்ச்சில் செய்திகளின் மூலமாகவும் கர்த்தர் அவர்களை கொண்டுதான் பேசுகிறார். அவர்களை கொண்டுதான் கர்த்தர் நம்மை புடமிடுகிறார். அதிகாரத்திற்கு கீழ்ப்படியணும், கனப்படுத்துங்க, போதகரை கனப்படுத்துங்க. அப்படின்னா என்ன? பாஸ்டர் வரும்போது எடுத்து சேரை போட்டு உட்கார சொல்றதா? இல்லை. போதகருக்கு ஆண்டவர் என்ன தரிசனம், அல்லனா ஒவ்வொரு சபைக்கு திட்டங்களை கர்த்தர் கொடுத்திருப்பார். சபைக்கென்று சில ஒழுங்குகளை வைத்திருப்பார்கள். அந்த ஒழுங்குக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிவதின் மூலமாய் அவரை கனப்படுத்தணும். ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நான் பல இடங்களுக்கு டிராவல் பண்றேன். போதகர் கொஞ்சம் கடினமாக பேசிட்டா சர்ச்சு மாத்திடுறாங்க. சர்ச்சு மாத்துறது அவங்களுக்கு ஈஸி. இதனால எந்த நஷ்டமும் யாருக்கும் இல்லை. அவர்கள் படுகிற பாடு பெருசுங்கிறதையும் நாங்கள் பார்க்குறோம்.
சபை மாறுவது ரொம்ப எளிது. எனக்கு இவரை ஏன் பிடிக்கல? நீ செய்கிற தப்பு அவர் சொல்கிறார், அதனால பிடிக்கலையா? ஒரு ஒழுங்கு வேணும்னு அந்த போதகர் சொல்கிறார், அதனால பிடிக்கலையா? அப்படி அது தேவ திட்டத்திற்கு மாறாக நீங்கள் எடுக்கிற பிசாசுக்கு அடுத்த முடிவுகள். போதகரோடு இணைந்து நில்லுங்கள். நான் எப்போதும் சொல்லுவேன், மோசேக்கு 2 பேர் கூட நின்னாங்க, ஊரும் ஆரோனும். அவனுடைய கரங்களை தாங்கி பிடித்து அந்த வெற்றிக்கு அவர்கள் பாடுபட்டது போல உங்கள் மேய்ப்பருடைய அந்த ஊழிய தரிசன வெற்றிக்கு நீங்கள் ஒரு ஊன்றுகோலாக, தோள் கொடுக்கிறவர்களாக, கரம் கொடுக்கிறவர்களாக நீங்கள் நின்னீங்கன்னா அதுக்குரிய ஆசீர்வாதம் உண்டு, அதற்குரிய மேன்மை உண்டு, அதற்குரிய மகிமை உண்டு. ஊழியக்காரரோடு இணைந்து நில்லுங்கள். அவர் சின்னவராக இருக்கலாம், பெரியவராக இருக்கலாம், உங்களை விட படித்தவராக இருக்கலாம், படிக்காதவங்களாக இருக்கலாம், அது இல்லை. அவரைத்தான் கர்த்தர் உங்களை நடத்த அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிற மேய்ப்பர். மேய்ப்பர்களுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். அப்படி இல்லைன்னா தங்களுக்கு தாங்களே அவர்கள் ஆக்கினையை வருவித்துக் கொள்ளுகிறார்கள்னு இந்த வசனம் சொல்லுது. இரண்டாவது வசனம் ரோமர் 13:2 அப்படித்தான் சொல்லுகிறது. ஆக்கினைக்கு தப்பணுமா? பழைய நிலைக்கு திரும்புங்கள். உங்கள் போதகரோடு ஒப்புரவாகி மனந்திருந்தி மன்னிப்பை கேட்டு அடங்கி இருங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். மூன்றாவது காரியம், நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 9-10. காணிக்கைகளாலும் முதற் பலன்களாலும் கர்த்தரை கனம் பண்ணலாம். நீங்கள் அவரை கனம் பண்ணீங்கன்னா அவர் உங்களை கனம் பண்ணுவார். முதற் பலன் அப்படின்னு போட்டிருக்கும். எங்கள் சபையில் அப்படி சிலர் உண்டு. அவர்களுடைய முதல் மாத சம்பளத்தை கர்த்தரை கனப்படுத்தி ஆலயத்தில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. முதல் கனி விளைச்சல் கர்த்தரை கனம் பண்ணி வேதத்தின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆலயத்திற்கு கொண்டு வருவார்கள். தசமபாக காரியங்களில் நம்ம உண்மையாக இருக்கிறோமா? இந்த வருடத்தின் கடைசி வந்துட்டோம். ஒருவேளை இந்த காரியங்களிலெல்லாம் உண்மை இல்லாமல் இருந்தால், கர்த்தரை கனஹீனப்படுத்தியிருந்தால், நல்லா கவனிங்க, அந்த வசனம் ரொம்ப முக்கியம். சும்மா வாசிட்டு போகிற விஷயம் அல்ல. உங்க முதற் பலனை, தசம பாகங்களை, காணிக்கைகளை கொடுத்து நீங்க அதில் உண்மையா இல்லாமல் இருந்தா கர்த்தரை கனஹீனப்படுத்துறீங்க, கர்த்தரை அசட்டை பண்றீங்க, கர்த்தருக்கு எதிராக நிற்கிறீங்க. அன்பானவர்களே, நடந்துருச்சு, தவறிட்டேன் பாஸ்டர், இனி நான் என்ன செய்வது? இந்த வருட கடைசியில் உபவாசம் பண்ணுங்க, தேவனோடு ஒப்புரவாகுங்கள், நல்ல ஜெபம் பண்ணுங்க. என்னென்ன காரியங்களில் கர்த்தருக்கு அடுத்த விஷயத்தில், இந்த 3 காரியமே ஆண்டவருக்கு அடுத்த விஷயம், வெளியில உள்ளது அல்ல. விசுவாசத்தை பற்றி நான் சொல்லலை, உலக வாழ்க்கையை பற்றி இங்கே ஆண்டவர் பேசலை. 3 காரியம் செய்யுங்க. இந்த ஆண்டு இறுதியில் அதற்கான நல்ல முடிவு எடுங்க. புதிய ஆண்டின் துவக்கத்திலிருந்து இவைகளை செஞ்சு பாருங்க. கர்த்தர் உங்களோட பேசினா அன்னைக்கே ஒரு மனம் திரும்புதல் உண்டாகட்டும். ஊழியம் செய்து கர்த்தரை கனப்படுத்துங்க, அவர் உங்களை கனப்படுத்துவார். உங்கள் போதகருக்கு கீழ்ப்படிந்து அவரை கனப்படுத்துங்க. கர்த்தர் அதை பார்க்கிற பொழுது, ஏன்னா உங்கள் போதகரை நீங்கள் அசட்டை பண்ணுறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகும்னா கர்த்தரை அசட்டை பண்ணுறீங்க. உங்கள் போதகருக்கு நீங்கள் கீழ்ப்படியலைன்னா அது கர்த்தருக்கு கீழ்ப்படியாகும். அது ஆசீர்வாதமா? வந்த ஆக்கினைகள் போதும். தேவனோடு ஒப்புரவாகுங்கள். மூன்றாவது, காணிக்கைகளாலும் முதற் பலன்களாலும் கர்த்தரை கனப்படுத்துங்க. அருமையானவர்களே, மாற்றங்கள் வரட்டும். தேவ ராஜ்யத்தை நம்ம எல்லாரும் கட்டுவோம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக நன்றி. ஆண்டவரே, நீர் எங்களோடு எப்போதும் பேசுகிறவர். இப்பொழுதும் கர்த்தர் நீர் பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. ஒரு புதிய ஆண்டிற்குள் பிரவேசிக்க போகிறோம். நல்ல ஜீவனுள்ள தீர்மானங்களை எடுத்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும். இதை பார்த்து கொண்டிருக்கிற இவர்களோடு கர்த்தர் நீர் தீர்க்க தரிசனமாய் பேசியிருக்கிற இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. ஊழியம் செய்கிறவர்களாக, ஊழியம் செய்கிற குடும்பமாக, போதகருக்கு உறுதுணையாக, ஆண்டவரே போதகரின் தரிசனங்கள் திட்டங்களுக்கு உடனிருந்து எப்படி ஒரு ஊரும் ஆரோனும் மோசேக்கு ஆதரவாக இருந்தார்களோ அப்படி ஆதரவாக அவர்கள் போகிற சபையின் போதகர்களுக்கு இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். கடைசியாக ஆண்டவரே, முதற் பலனாலும் காணிக்கைகளாலும் தசம பாகங்களாலும் வேதத்தின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அதை கொடுக்கத்தக்கவர்களாய், அதன் மூலம் அவர்கள் கனம் பெறத்தக்கதாய் கர்த்தர் நீர் உதவி செய்யும். இந்த காரியங்களில் ஒவ்வொருவரும் ஜெபத்தோடு தீர்மானங்களை எடுத்து புதிய ஆண்டிற்கு போவதற்கு முன்பாகவே தங்களை மாற்றிக்கொண்டு தேவனோடு ஒப்புரவாக கர்த்தர் நீர் கிருபை செய்யும். உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. தொடர்ந்து நடத்தும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இதற்கு முந்தின வீடியோவில் பல இடங்களுக்கு தேவையான உதவிகளை இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் செய்யுங்கன்னு நான் உங்கள்கிட்ட போட்டிருந்தேன். அநேகர் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக கர்த்தரை துதிக்கிறேன். இன்னும் சில நாட்கள் மாத்திரமே இருக்கிறது. அப்போதான் அவைகளை நம்ம பல இடங்களுக்கு விநியோகம் செய்வதற்கு, மற்றவருடைய ஊழியங்களை தாங்குவதற்கு, அவர்களுக்கு உதவி செய்வதற்கு அது உதவியாக இருக்கும். கர்த்தர் உங்களோடு பேசுவாரானால் இதற்கு முந்தின வீடியோவை நீங்கள் பாருங்கள். அதில் மற்ற அந்த டீட்டெயில்ஸ் இருக்கும். தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். God bless you.